Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப குயிக்காகவே வச்சிடலாம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானல் அடுப்பில் வச்சுக்கோங்க. சூடு ஏறின பிறகு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு பெருஞ்சீரகம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதன் பிறகு மசாலா ஐட்டம்ஸ், அந்த இலை, ரோஸ் இலை, பட்டை, லவங்கம் இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதன் பிறகு பச்சை மிளகாய் நான் 2 எடுத்திருக்கேன். அந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதன் பிறகு ஆனியன், ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். அதன் பிறகு தக்காளியுமே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதுவுமே ரொம்ப மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன் நான் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் சேர்க்க போகிறேன் அப்படின்னா, சின்ன வெங்காயம் தக்காளியும் தனித்தனியாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுவுமே இந்த வெங்காயம் தக்காளி வணங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிறகு சேர்ப்பேன். அதனால தான் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி மட்டும் இப்போது சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா வதங்கி வெங்காயம் பொன்னிறமாக வரணும். தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எண்ணெயில் நல்லா வதங்கி வந்தால் தான் அந்த பச்சை வாசனை போகும், நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதன் பிறகு சின்ன வெங்காயம் ஒரு ஓட்டு மிக்சியில் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒரு பேஸ்ட் அளவுக்கு வந்துடும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன் இப்போது. அதன் பிறகு ஒரு ஓட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதன் பிறகு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கணும் இல்லைங்களா, அந்த கலவையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த பேஸ்ட் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே இந்த சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஊறி நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு வந்துடட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
இப்போ ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகி பாதி வெந்த அந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், ஆல்ரெடி 2 மிளகாய் சேர்த்துருக்கேன். அதனால் தேவையான அளவு காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதன் பிறகு கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். சிக்கன் வேக வேக அதுலேருந்தே லைட்டாக நமக்கு தண்ணி வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தண்ணி வந்திருக்கு. இப்போ இந்த மசாலா போட்டோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருங்க. மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து வந்த பிறகு நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி தேவையான அளவு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா சிக்கன் நல்லா வெந்துக்கும். நான் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா ரொம்ப நேரம் கொதிக்கணும், நல்லா வெந்து வரணும். ஸோ தண்ணி அதிகமாக இருக்கும்போது நமக்கு பாதி தண்ணி சுண்டிடும். அதுக்கப்புறம் மீதி நமக்கு கிரேவி பதத்துக்கு வரும். இப்போ ஒரு மூடி போட்டு வேக விட்டுருங்க ஒரு 5 மினிட்ஸ்க்கு.
மூடி அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுட்டே இருங்க. அதன் பிறகு நம்ம ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you all.